கஷ்டத்திலும் மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி? வாழ்க்கையில் கஷ்டமில்லாத மனிதன் யாருமில்லை. ஆனா கஷ்டத்தில் கூட சிரிக்க தெரிந்தவன்தான் உண்மையான வீரன். இன்றைய வீடியோவில் கஷ்டத்திலும் மகிழ்ச்சியாக எப்படி இருக்கலாம் என்பதை பார்க்கலாம். ஒன்று, கஷ்டம் நிரந்தரமில்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். இன்று இருட்டு இருக்கலாம், ஆனா நாளை வெளிச்சம் கண்டிப்பாக வரும். எல்லா கஷ்டமும் ஒரு நாள் முடியும். இது ஒரு காலம் மட்டுமே. இந்த நினைப்புதான் மனதை லேசாக்கும். இரண்டு, நமக்கு இருப்பதை நினைத்து நன்றி சொல்லுங்கள். உங்களுக்கு இல்லாததை நினைத்து வருந்தாதீர்கள். உங்களுக்கு இருப்பதை நினைத்து நன்றி சொல்லுங்கள். உடல், உயிர், ஒரு நாள் வாழும் வாய்ப்பு. நன்றியுணர்ச்சி மகிழ்ச்சியின் முதல் படி. மூன்று, மனதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நம்ம கஷ்டத்தை விட நம்ம சிந்தனைதான் நம்மை அதிகம் வலிக்க வைக்கும். எனக்கு மட்டும் ஏன்? இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்கிறேன்? சிந்தனை மாறினால் வாழ்க்கையும் மாறும். நான்கு, ஒப்பீடு செய்வதை நிறுத்துங்கள். அவர்களின் வாழ்க்கை அவர்களின் பயணம், உங்கள் வாழ்க்கை உங்கள் பயணம். மற்றவர்களை பார்த்து உங்களை குறைத்து பார்க்காதீர்கள். ஒவ்வொருவருக்கும் போராட்டம் வேறு வேறு. சிறிய விஷயங்களில் மகிழ்ச்சி தேடுங்கள். ஒரு டீ, காலை சூரிய ஒளி, குடும்பத்தின் சிரிப்பு. மகிழ்ச்சி பெரிய விஷயமில்லை, சிறிய தருணங்களை ரசிப்பதே மகிழ்ச்சி. ஆறு, கஷ்டத்தை சக்தியாக மாற்றுங்கள். கஷ்டம் உங்களை உடைக்க வரவில்லை, உங்களை வலிமையாக்கத்தான் வந்தது. இன்று வலி, நாளை அதே வலிதான் உங்கள் வெற்றி கதை. பவர்ஃபுல் லைன்: கஷ்டத்தில் மகிழ்ச்சி தேடுபவன்தான் வாழ்க்கையை வெல்ல தெரிந்தவன். இந்த வீடியோ உங்க மனசுக்கு கொஞ்சம் கூட ஆறுதல் கொடுத்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில்தான்.